குறிப்பாக இந்திய திருநாடு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடாது வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக மாறிவிடக்கூடாது என்று அந்நிய சக்திகளுக்கு இல்லாத செயல்படுகின்ற சில இயக்க தீவிரவாதிகளாலும் சில பத்தத்து நாட்டு கிட்ட பணத்தை வாங்கிக்கொண்டு உள்நாட்டிலேயே அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற சுந்தரவல்லி போன்ற கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பின் காரணமாகவும் சுற்றுவா சென்ற அப்பாவி இந்துக்கள் இன்றைக்கு கூட மத்திய அரசு பதில் அளித்திருக்கிறது அந்த இடத்துல ஏன் பாதுகாப்புக்கு படை வீரர்களை நிறுத்தவில்லை என்று அது ஒரு சுற்றுலா அந்த சுற்றுலா தலத்தில் அனைத்து பொதுமக்களும் அங்கு இருக்கின்ற உள்ளூர் வியாபாரிகள் உட்பட அனைவரும் சுதந்திரமாக வியாபாரம் செய்ய வேண்டும் இங்கே வந்து செல்வது என அது ரெண்டாவது சுவிட்சர்லாண்டு சொல்றாங்க சுவிட்சர்லாந்து அடுத்தபடியாக அந்த சீதோசன நிலையாகட்டும் ஒரு அருமையான சூழல்ல சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பை பற்றி பயப்படாமல் அதாவது ஒரு துப்பாக்கி வீரர் அந்த இடத்துல இருந்தாருன்னா அவங்களால குடும்பத்தோட ஒரு சுற்றுலாவை அனுபவிக்க முடியாது என்ற காரணத்தினால அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கூட சற்று தொலைவை தள்ளித்தான் அவங்க நிறுத்தி இருக்காங்க அந்த மாதிரி ஒரு இடத்தில் குடும்பத்துடன் சுற்றுலா சென்ற அப்பாவி பொதுமக்களை இன்று தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் இதுவரை நம்ம இந்தியாவில பல்வேறு தாக்குதல்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோம் குறிப்பாக தாக்குதல் அது மும்பைல நடந்த எண்ணற்ற நாம் அந்த பாத்தீங்கன்னா தீவிரவாதிகள் தாக்குதல் செய்கின்ற முறையே பார்த்தா ஒரு இடத்துல தீவிரவாத தாக்குதல் நடைபெறும் அதுல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவங்கள்லாம் பார்த்தாம கொலை செய்யறது தான் அவங்களோட வழக்கமா இருந்தது ஆனா இன்னைக்கு திட்டமிட்டு இந்துக்கள் முஸ்லிம்கள் இந்தியாவில ஒற்றுமையா வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சிறத்தன்மையை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அந்த பயங்கரவாத தாக்குதல் குறிப்பாக இந்துக்கள் என்று கேட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத செயல் சுதந்திர இந்திய வரலாற்றில் முதல் முறையாக நடைபெற்றிருப்பது என்பது வருத்தத்துக்குரிய விஷயம் அது மட்டும் இல்லைங்க அங்க போயிருக்கிற ஒரு குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி துவங்க போயிருந்தா கணவன் தன் மனைவி மின்னாண்ட கொள்றதும் அப்பாவை பிள்ளைகள் முன்னாண்ட கொடூரமான முறையில் கொள்ளையதும் ஒரு இதுவரை நாம் தேவைப்படாத ஒரு செயல் இதுக்கெல்லாம் இந்தியா பொருளாதாரத்திலும் உலக நாடுகளுக்கே அச்சுறுத்தல் வகையில் பொருளாதார வளர்ச்சி ஆகட்டும் அது ராணுவ பலத்தில் ஆடட்டும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு பிரதமராக நமது பாரத பிரதமரை கொள்ள முடியாத அந்நிய சக்திகளுடைய கைகூலிகளுடைய செயல் இந்த தீவிரவாத தாக்குதல் இதை ஏன் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக தண்டிக்கிறது என்பதை மட்டுமல்லாமல் இருக்கின்ற உள்ளூரில் இருக்கின்ற சில அரசியல் கட்சி தலைவர்கள் வருத்தப்பட வேண்டிய விஷயம் இங்க இருக்கின்ற அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் பொதுமக்கள் கேட்டுக் செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள் சுந்தரவல்லி போன்ற கம்யூனிஸ்டை சேர்ந்த சில பொதுநோக்குகள் என்ன வேதோ தெரியாம கூட காசுக்காக ஓட்டுக்காகவும் வைத்து ராணுவம் தான் இந்தியாவில் இருக்கிற அந்த இந்துக்களை கொண்டதான ஒரு ஸ்டேட்மெண்டை கொடுக்கிறாங்க அதை கூட இந்த தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் அவரை கைது செய்யாமல் வைத்திருப்பது அந்த இந்துக்களை கொல்லப்பட்ட அந்த குடும்பத்தை செய்கின்ற ஒரு பிரபலமான பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது அமைப்பிலிருந்து செயல்படுகின்ற இந்த தமிழக அரசும் தமிழக அரசின் காவல்துறையும் நான் சொல்றது காவல்துறை அதிகாரிகளை நான் குற்றம் சொல்லவில்லை அவர்கள் என்ன செய்வார்கள் பாவம் மேல வந்து என்ன ஆடு வருதோ அதைத்தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க டிஜிபி அந்தஸ்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் ஒரு சின்ன பேஸ்புக் ஒரு போஸ்ட் போட்டால் கூட கைது பண்ணக்கூடிய நபர்கள் இன்னைக்கு ஒரு புறம்போக்கு அது யாருக்கு கூட தெரியாத ஒரு பொறப்போட்டா இந்த வார்த்தையை பயன்படுத்துவது பெண்களுக்கு அதிருப்தியா இருந்தாலும் குடும்பத்துடைய பெண்களை நினைத்து இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகின்றேன் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவில்லை என்றால் கூட பரவாயில்லை அவர்களுடைய குடும்பத்தை படிக்கின்ற வகையில் இன்றைய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது அவர்களை கைது செய்ய இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கோட பதிவு செய்து அது இன்னைக்கு குறிப்பா காங்கிரஸ் சில தமிழகத்தில் இருக்கின்ற சில மூத்த தலைவர்கள் இந்த போராட்டத்தையும் மௌனங்களையும் கொச்சைப்படுத்தி பேசி இருக்கிறார்கள் இவர்கள் எல்லாம் ஒரு நாட்டுல இருபத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருப்பதை கூட கண்டிக்காமல் இதிலேயும் ஒரு அரசியலை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் இதை விட ஒரு கேவலமான சூழ்நிலையை என்றைக்கும் தமிழக சந்தித்ததில்லை அதை விட நேற்று காவல்துறை அதிகாரி கிட்ட பேசிட்டு டிஜிபி அவர்கள் மத்திய அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கு அஞ்சு நாளைக்கு எந்த விதமான பேரணியும் பொதுக்கூட்டத்துக்கும் பெரிய அளவில் திறன்பட்ட அனுமதி இல்லைன்னு ஆனா அதே காவல்துறை தான் நேற்று சென்னையில மாறனுடைய நினைவஞ்சலி கூட்டத்துக்கு திமுக சார்பாக முதலமைச்சர் உட்பட அனைவரும் சேர்ந்து நடைபயணம் போயிருக்காங்க அதே இடத்துல அஞ்சலி கூட்டம் நடத்தி இருக்காங்க அத்தனைக்கும் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் ஆனா அதே முதலமைச்சர் புரசலி மாறனுக்கு அஞ்சலி செலுத்துறதை பத்தி எங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லைங்க அதே புரசலி மாறனுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற முதல்வர் இதே போல ஒரு மௌன அஞ்சலி கூட்டத்தை சர்வ கூட்டி நடத்தி இருந்தால் அவர் அனைத்துக்குமான முதல்வர் என்று ஏற்றிருப்போம் ஆனா இன்னைக்கு கூட இந்துக்கள் கொல்லப்பட்ட ஒரே காரணத்துக்காக திமுகவாகட்டும் அதன் கூட்டணி கட்சியில் ஆகட்டும் எந்த விதமான ஒரு கண்டன அறிக்கையும் ஒரு பெயருக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு விட்டு இந்த இடத்துல இன்னொரு கருத்தையும் பாரதிய ஜனதா கட்சி பதிவு பண்ண விரும்புகின்றது காஷ்மீர் இல்லாத இருபத்தி ஒன்பது குடும்பங்கள் மட்டுமல்ல கிட்டத்தட்ட நூற்று கணக்கான குடும்பங்கள் அந்த பதல்காம்ல இருந்தப்போ முதல்ல வந்து காப்பாத்தினது இஸ்லாமிய சகோதரர்கள் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நிகழ்ச்சி கூறுகிறது பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு விரோதமான கட்சியோ இஸ்லாமியர்களை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கட்சியோ கிடையாது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆகின்ற மாநிலங்கள்தான் தமிழகத்தை விட இஸ்லாமியர்கள் பாதுகாப்பான சூழ்நிலையில் இருக்கின்றார்கள் ஆனா இந்த காவல்துறையும் தமிழக அரசும் இஸ்லாமியர்களுக்கும் பிஜேபிக்கு ஏதோ ஒரு வரப்பு தகுந்தாறு ஓட எந்த எந்தேரத்தில் எந்த பிரச்சனையும் எடுத்தாலும் முஸ்லீம் எழுப்பாங்க அதனால உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது தோற்றத்தை இவர்களே உருவாக்கி இவர்களே ஒரு பிரச்சனையை உருவாக்குகின்ற தமிழக அரசையும் காவல்துறையும் மீண்டும் ஒரு முறை வன்மையாக கண்டிப்பதோடு கண்டிப்பாக இந்த பதுபாடக செயலை செய்தவர்களை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகட்டும் மத்திய உள்துறை அமைச்சரீத்ஷா அவர்களாகட்டும் நிச்சயம் சும்மா பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் அதுக்கான விளைவை அந்த பாகிஸ்தானுடைய அந்த தீவிரவாதிகளாகட்டும் அவர்களுக்கு பின்னாண்ட செயல்பட்ட நபர்களாகட்டும் உள்ளூரிலேயே இருந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற அனைத்து நபர்களும் தட்ட சட்டப்படி மட்டுமில்லைங்க மிகப்பெரிய அவர்களுக்கு வாழ்நாளில் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றதா என்று கேட்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு தண்டனையை வாங்கி கொடுப்பார்கள் அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேற்று முதல் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மௌன அஞ்சலி மூலமாக அந்த இருபத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளும் அவர்களுடைய கணவன்களை இழந்து வாடுகின்ற அவர்களுக்கு திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரத்தில் படுகாயமடைந்த மருத்துவமனைகளில் சிரிச்சி பெற்று வருகின்ற எண்ணற்ற நூற்றுக்கணக்கான அந்த சகோதரர்களும் சகோதரிகளும் பூர்ண நலம் பெற்றும் வாழ அல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த கண்டன பேரணியை நாம் இங்கிருந்து காந்தி சிலை விடை நடத்த அனுமதி கேட்டிருந்தோம் ஆனால் காவல்துறை நான் சென்ற மாதிரி காவல்துறையை நான் மேலே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள் அது சரி அதுக்கு அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் சரி அதுக்கு அடுத்த கட்டத்தில் டிஜிபியா இருந்தாலும் சரி தயவு செய்து மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதுக்கு மதிப்பளித்து அந்த ஊர்வலங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கின்றது நேற்று காவல்துறை அதிகாரிகள் சொன்னாங்க இந்த தரத்தின் வழியாக அனுமதித்தால் டிராபிக் ஜாம் ஆகும் மதத்தோட வழிபாட்டு தலத்தை தாண்டி போகணும் இதே வடுப்பு வாரிய சட்டத்தை எதிர்த்து போன தடவை திமுக கூட்டணி கட்சிகள் முஸ்லீம் அமைப்புகள் நடைபெற்று சென்ற போது இங்க இருக்கின்ற சர்ச்சில் அன்னைக்கு அவங்களுக்கு குட்ரைடே ஒரு கிறிஸ்துவர்களுக்கு மிக முக்கியமான நாள் புனித வெள்ளி அந்த புனிதவெல்லி நடைபெற்ற அன்றை கூட இந்த பாதையின் வழியாக அனுமதித்த காவல்துறை இன்று நமக்கு தடை போட்டிருக்கிறது என்றால் நமது மதிப்புக்குரிய நைனா நாகேந்திரன் அவர்கள் தலைமையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பதை இதன் மூலம் அடுத்த எட்டு மாதங்கள் இதைவிட நான் எந்த பிரச்சனையை சந்தித்தாலும் இந்த திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதுதான் நம்ம ஒவ்வொருடைய கடமை இந்த நேரத்தில் அந்த குடும்பங்களுக்கு மீண்டும் ஒரு முறை திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக எங்களது கண்ணீர் அஞ்சலியே அந்த குடும்பங்களுக்கு பிரார்த்தனையாக தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள் இப்ப நம்ம மாவட்ட தலைவர் தலைமையில மாநில நிர்வாகிகள் உட்படவங்களா அங்க போய் அஞ்சலி செலுத்துவாங்க இதற்கிடையில கோஷம் இருக்கும் கோஷத்தை போட்டு நம்ம எல்லாருமே அந்தந்த இடத்துல நிக்கணும் அந்த அஞ்சலி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே போய் நம்ம அஞ்சலி செலுத்துவோம்